நீங்க ஒரு ஹோம் பேக்கரா? அப்போ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி பண்றது, பேக்கிங் எப்படி பண்றது, ஃபில்லிங் எப்படி பண்றது, ஐசிங் எப்படி பண்றது, venu setup எப்படி பண்றது, முக்கியமா கேக்குக்கு பிரைசிங் எப்படி ஃபிக்ஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நீங்க ஒரு ஹோம் பேக்கரா இருந்தா கண்டிப்பா இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம வீடியோ ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க ஃபர்ஸ்ட் ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்போ இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம என்னதான் கேக் வந்து செம்மையாக செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் சில டைம்ல இல்லை பல டைம்லேயே சொதப்பிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி நான் ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எனக்கு ஃபோர் ஃபைவ் அட்டம்ஸ் வரையும் கேக் நல்லாவே ஃப்ளஃபியாகவே வரலை. அதுக்கப்புறம் நான் கீ இன்க்ரீடியண்ட்டும் கீ பாயிண்ட்டும் பிடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு கரெக்டாக வந்துச்சு. ஸோ அதை தான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இன்னைக்கு ஒன் கேஜி ஸ்பாஞ்ச் மட்டும் செய்யறதுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒன் கேஜி ஸ்பாஞ்ச் செய்கிறதுக்கு நான் டென் எக் எடுத்திருக்கேன், பவுடர் சுகர் எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் வந்து மைதா எடுத்திருக்கேன். இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட் மட்டும் போதும், சூப்பரான ஃப்ளஃபியான ஸ்பாஞ்ச் கேக் செஞ்சிடலாம். நமக்கு கேக் ஜெல் தேவையில்லை, பேக்கிங் பவுடர் தேவையில்லை, பேக்கிங் சோடா தேவையில்லை, ஆயில் தேவையில்லை, மில்க் தேவையில்லை, வினிகர் தேவையில்லை, இது எதுவுமே வேணாம். வெறும் மூணே மூணு இன்க்ரீடியண்ட்ல சூப்பராக ஸ்பாஞ்ச் கேக் செஞ்சிடலாம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து பீட்டிங் டெக்னிக் தான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் எக்கு போட்ட உடனே சுகர் போட்டு பீட் பண்ணீங்கன்னா வந்து கேக் வந்து சாஃப்டாகவும் ஃப்ளஃபியாகவும் பீட் ஆகாது. ஸோ இன்றைக்கி நான் வந்து டைமரோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் பத்து முட்டை போட்டுட்டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தான் ஃபர்ஸ்ட் பேட்ச் சுகர் வீடியோவில் காட்டின மாதிரி சுகரை கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா ஸ்லோ ஸ்பீடில், அதாவது ஒன் ஸ்பீடில் வச்சு பீட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த பீட்டிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். நிறைய பேர் பத்து முட்டையும் ஒன்றா சேர்த்ததுக்கு அப்புறமா எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ அந்த சுகர் எல்லாத்தையுமே போட்டு பீட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்கள் ஸ்டாண்ட் மிக்சர் வச்சுருந்தீங்கன்னா அந்த மாதிரி பீட்டிங் ப்ராசஸையும் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்மக்கிட்ட ஸ்டாண்ட் மிக்சர் இல்லை அப்படின்றப்போ ஹேண்ட் மிக்சரில் இருக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் பவுடர் சுகரை ஆட் பண்ணி இந்த மாதிரி பீட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி பீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நமக்கு கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ டைமர் பார்த்துக்கோங்க, நான் எவ்வளோ நேரம் வந்து பீட் பண்ணுறேன் அப்படின்ட்டு பக்கத்தில் டைமர் கொடுத்து உங்களுக்கு நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ மொத்தமாக டுவெல் மினிட்ஸ் ஆச்சு எனக்கு நல்லா எல்லா பேட்ச் சுகரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி எக்கு வந்து நல்லா பீட் ஆகி ஒயிட் கலரில் கிடைக்கிறதுக்கு டுவெல் மினிட்ஸ் லெவன் செகண்ட்ஸ் ஆச்சு.
இனிஷியல் ஸ்டேஜில் எக்கை ஆட் பண்ணுறப்போ நம்ம எக்கோட கலர் வந்து எல்லோ கலரில் இருக்கும். இப்போ நம்ம நல்லா சுகர் ஆட் பண்ணி பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எக்கோட கலர் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஆயிருக்கும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம கேக் பேக் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பீட் பண்ணிட்டோம். இது கூடவே நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து தான் பீட் பண்ணணும். நான் அது வீடியோலேயே காமிச்சிருப்பேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்க மைதாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி லைட்டாக கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி விஸ்கு வச்சும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து ஸ்பேச்சுலா வச்சும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேச்சுலா வச்சு பண்ணுறப்போ நம்ம எக்கோட மாலிகுல்ஸ் எல்லாமே வந்து உடஞ்சி போயிடும். ஸோ அதனால இந்த மாதிரி மிக்சர் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எந்த ஒரு பார்ட்டுமே ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நம்மளுக்கு வந்து சூப்பராக பேக் ஆகி கிடைக்கும். எடுத்து வச்சிருக்க மைதாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு இருக்கிற எக்ஸஸ் பேட்டரை சைடில் இருக்கிறது எல்லாமே எடுத்து விடணும். ஸோ இந்த மாதிரி எடுத்து விடுறப்போ நம்மளுக்கு எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். எங்கேயும் வந்து மைதாவோ இல்லை சுகரோ மிக்ஸ் ஆகாமல் இருந்தால் எல்லாமே கிடைச்சிரும். இன்னைக்கு நான் பேக் பண்ணுறதுக்கு எயிட் இன்ச் டின்ல வந்து டூ டைம்ஸ் பேக் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எயிட் இன்ச் டின்னுக்கு வந்து நான் பட்டர் பேப்பரோ இல்லை வந்து பட்டரோ இல்லை மைதாவோ எதுவுமே டஸ்ட் பண்ண போகிறதில்ல. லைட்டாக ஆயில் மட்டும் டின்ல க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருக்க பேட்டரை போட்டு இந்த மாதிரி டூத் பிக் வச்சு ஏர் பபிள்ஸை ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்களே நம்ம ப்ராசஸை பார்த்துருப்பீங்க. நான் ஆயில் போடலை, பட்டர் போடலை, மில்க் போடலை, கேக் ஜெல் போடலை, எதுவுமே போடலை. ஆனால் எதுவுமே போடாமல் நம்ம கேக் வந்து எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஹீட்டிங் டெம்பரேச்சர் இன்னைக்கு நான் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் twenty to twenty five minutes or thirty minutes thirty minutes fix பண்ணிக்கோங்க. பட் ஆனால் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிறப்போ நீங்கள் ஒரு வாட்டி பேக் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு காயில் ஆன் பண்ணதுக்கப்புறமா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் சூப்பராக கேக் வந்து நம்மளுக்கு பேக் ஆகி கிடச்சிருச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு இந்த டெக்னிக் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கேக் இந்த மாதிரி தான் கிடைக்கும். எனக்கு எக்ஸஸாக வந்து கொஞ்சம் பேட்டர் இருந்ததுனால அந்த டின்லையும் கொஞ்சம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ மேலே இருக்கிற லேயர் எல்லாமே நீங்கள் ட்ரிம் பண்ணதுக்கப்புறமா நம்ம கேக் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு எப்படி ஐசிங் பண்ணுறதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஐசிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட டேர்ன் டேபிள் மேலே இந்த மாதிரி கார்ட்போர்ட் பிளேஸ் பண்ணுறப்போ கார்ட்போர்டு வந்து நகரத்துக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் கீழே டிஷ்யூவோ இல்லைனா குட்டி காட்டன் கிளாத்தோ வச்சுட்டிங்கன்னா நம்ம டேர்ன் பண்ணுறப்போ போர்டு வந்து அசையாது. ஸோ that உங்களுக்கு ஐசிங் பண்ணுறப்பையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் த்ரீ லேயராக கட் பண்ண ஸ்பாஞ்ச் வச்சுட்டு சுகர் சிரப்பில் நல்லா சோக் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் விப்பிங் க்ரீம் போட்டு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் டேரெக்டாகவும் போட்டு யூஸ் பண்ணலாம், பட் பைப்பிங் பேக்கில் போடுறப்போ உங்களுக்கு ஈவனாக கிடைக்கும். ஸோ இது ஒரு ஈஸி டெக்னிக். நம்ம எப்பவுமே கேக் ஆர்டர்ஸ் எடுக்கிறப்போ கஸ்டமரோட ப்ரிஃபரன்ஸை வந்து கேட்டுக்கணும். நம்ம ஹோம் பேக்கராக இருந்தாலுமே கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கேட்குறப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் என்ன ஃப்ளேவர் வேணுன்றதை நீங்கள் கேட்டுக்கணும். ஸோ அவங்க என்ன ஃப்ளேவர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்களோ அந்த ஃப்ளேவரில் ஏதாவது என்ஹான்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணணும். இப்போ ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ட்ராபெரி க்ரஷ் மட்டும் யூஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ் கட் ஸ்ட்ராபெரியும் ஆட் பண்ணி அவங்கள வந்து நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ரெப்யூட்டட் கஸ்டமர் வந்து உங்களுக்கு ஃபாலோ ஆகும். ஸோ இந்த மாதிரி டெக்னிக்லாம் யூஸ் பண்ணி நம்ம கேக்கை வந்து நல்லா ஐசிங் பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கேக் டெக்கரேஷன் தான் பார்க்க போகிறோம். கேக் டெக்கரேஷனுக்கு எல்லாருமே நார்மலாக யூஸ் பண்ணுற டெக்னிக் யூஸ் பண்ணாமல் நம்ம யூனிக்கான டெக்னிக் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ யூனிக்கானா நம்ம வந்து இந்த கேக் ஜெல் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கேக் ஜெல் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நான் ஜங்கிள் தீம் கேக் வந்து செய்ய போகிறேன். ஸோ அதனால் ஜங்கிள் தீம்க்கு நடுவில் ஒரு பாண்ட் எஃபெக்ட் கொடுத்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு கேக் ஜெல்லில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ப்ளூ கலர் ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு வாட்டர் எஃபெக்ட் வந்து கிடைச்சிரும். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து பாண்டை வந்து டெக்கரேட் பண்ண போகிறோம் ஜங்கிள் தீம் கேக்காக. இந்த கேக் ஜெல் வச்சு ஒர்க் பண்ணுறப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன கற்றுக்கணும்னா கேக் ஜெல்லோட கன்சிஸ்டன்சி. கேக் ஜெல்லோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டைட்டான கன்சிஸ்டன்சி, அதாவது ரொம்ப கட்டியாக இருக்கும். அதை நீங்கள் கரெக்டான லிக்விட் ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளோயி கன்சிஸ்டன்சி கிடச்சிரும். இந்த மாதிரி இப்போ பாண்ட் எஃபெக்ட் பண்ணுறதுக்கு இதில் ஒரு டெக்னிக் இருக்குது. இந்த பாண்ட் எஃபெக்ட்காக நம்ம கேக்கை நடுவில் வந்து ஒரு லேயர் எடுத்துட்டு டைரெக்டாக இந்த ஜெல்லை யூஸ் பண்ணிங்கன்னா கேக்கில் வந்து சோக் ஆகிடும். அதுக்கு பதிலாக நம்ம க்ரீம் எடுத்து வச்சிருக்கிறத கொஞ்சமாக ஐசிங் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கேக் வந்து டைரெக்டாக வந்து ஜெல்லால் கவர் ஆகாது. ஸோ நீங்கள் விப்பிங் க்ரீம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஜெல் பாண்ட் எஃபெக்ட்காக ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு டென் மினிட்ஸ் செட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கிராஸ் நாசில் யூஸ் பண்ணி டெக்கரேட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டெக்கரேஷன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து யூனிக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமர் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேக்காக தான் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க ஜங்கிள் தீமில். ஸோ இதுக்கு நான் pond effect, grass effect plus animals, trees எல்லாமே தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ கம்ப்ளீட்டாக அந்த இப்போ கேக்கை வந்து நல்லா செட் பண்ணி எடுத்துட்டு கஸ்டமரோட எண்டில் தான் போயிட்டு நீங்கள் ப்ளேஸ் பண்ணுற டாப்பர்ஸ் எல்லாமே ப்ளேஸ் பண்ணணும். நீங்கள் வீட்டில் இருந்தே ப்ளேஸ் பண்ணிட்டீங்கன்னா டாப்பர்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகவும் சான்சஸ் இருக்குது. இப்போ அந்த ஒயிட் கலர் ஸ்பேஸில் வந்து பிஸ்கெட்டை வந்து நம்ம பவுடர் பண்ணி சாண்ட் எஃபெக்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்து நம்ம எடுத்துகிட்டு போன டாப்பர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து எப்படி venu setup பண்ணுறது, இல்லைனா கஸ்டமர் வீட்டில் போய் எப்படி கேக் செட்டப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் venu setup போகிறீங்க இல்லைனா கஸ்டமர் எண்டு போகிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துகிட்டு போகிற திங்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு பேப்பரில் செக்லிஸ்ட் போட்டு செக் பண்ணிக்கணும். ஏன்னா நான் நிறைய வாட்டி கேக்கோட நைஃப் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன், கேண்டில் மிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ செக்லிஸ்ட் வச்சு நீங்கள் செக் பண்ணிவிட்டு கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஐட்டமுமே மிஸ் ஆகாது. செகண்ட் திங், நீங்கள் இந்த மாதிரி கஸ்டமர் எண்ட் போகிறப்ப அங்கே இருக்கிற எல்லாரோட அட்டென்ஷனுமே நம்ம மேலே தான் இருக்கும். கேக் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, டிஃப்ரெண்ட்டாக ஏதோ பண்ணுறாங்க, கிட்ஸ் எல்லாமே வந்து கேக்கை தொடுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். பக்கத்தில் அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்களும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, கேக்குக்கும் எதுவும் ஆகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கணும். ஸோ இன்றைக்கி நான் நம்மளோட ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு தான் வந்து கேக் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போனேன், பாப்பாவோட ஃபஸ்ட் பர்த்டேக்கு. ஸோ அங்கே எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு முன்னாடி தான் கேக் செட்டப் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அங்கே அவங்க நிறைய சில ஐடியாஸ்லாம் கொடுத்தாங்க. அவங்களோட ஐடியாஸ் எல்லாமே சேர்த்து கம்ப்ளீட்டாக நம்ம கேக்கை வந்து நல்லா செட் பண்ணியும் டெக்கரேட் பண்ணியும் எடுத்தாச்சு. ஸோ ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருந்தது. த்ரீ டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் three dip different types of cake வந்து டேபிள் செட்டப் பண்ணியிருக்கோம். Boss baby cake, royal cake and jungle theme cake. இந்த மூணு தீம் கேக் தான் நம்ம பண்ணியிருக்கோம், இன்க்ளூடிங் கப் கேக் டெக்கரேஷனோட. ஒன்ஸ் உங்களோட ஃபைனல் டெக்கரேஷன்லாம் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா நம்மளோட கேக்கை வந்து பிக்சர் எடுத்து வச்சுக்கணும், இல்லைனா வீடியோ எடுத்து வச்சுக்கணும். இது ஒரு இம்பார்ட்டண்டான டெக்னிக். ஸோ இந்த வீடியோஸ்லாம் வச்சு தான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கஸ்டமர்ஸை வந்து கவர் பண்ண முடியும். ஃபைனலி உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹோம் பேக்கிங் டிப்ஸ்க்கு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாய்.